திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகம் வைவை தரச் செய்த ஆழ்வர் பொருளியம் உயிர் துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர்
எட்டாம் திருமுறை அருளிச் செய்தது.
மாணிக்கவாசகர். திருவாசகம் என்னும் தேனை நம்மளுக்கு அருளிய மாணிக்கவாசக பெருமான் எட்டாம் திருமுறையாக இந்த திருவாசகத்தை அருளி செய்திருக்காரு. முப்பத்தி எட்டு திரு ஏசறவு திருப்பெருந்துறையில் அருளியது சுட்டறிவு ஒழித்தல். இந்த அருமையான பாடலை
தனி நீத்தல் தன் பணி நீத்தல்
கேட்டு அனைவரும் திருவாசகத்தை பாடுங்க, படிங்க. திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். மாணிக்கவாசகர் சொல்ல சிவபெருமான் கைப்பட எழுதுனது.
வேடனு
இதை நாமளும் பாடி நம்மளுடைய வாழ்க்கையை, உடலை, மனசை புனிதப்படுத்திக்குவோம்.
உடைய
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னிரு திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இந்த பாடல்கள்லாம் பாடும்போது ஒரு சில இடத்துல இந்த நாவு மடங்காததுனால தான் சிறு பிழைகள்லாம் ஏற்படுது. அது ஏன்னா என்ன அறுபது நாளையும் பாடி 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 இப்போ என் நாக்கு என் சொல் பேச்சு கேட்க மாட்டேன்து. இந்த நோயின் காரணமாகவும் இருக்கலாம், இந்த ப்ரெஷரு, இந்த சுகர்னால் அந்த நாக்கு அந்த இடத்துல மடங்க வேண்டிய இடத்துல மடங்காமல் அப்படியே தடித்த மாதிரி ஆயிடுது. அதை தான் நான் இப்போ சொல்கிறது உங்களுக்கு. எனக்கு வயசாயிடுச்சு, இந்த குறை காலத்தையாவது இதை எடுத்துக்கின்னு போய் நாலு பேர் தெரிகிற மாதிரி நமக்கு தெரிஞ்சதை அவங்களுக்கு கொண்டு போய் சேர்ப்போமே அப்படின்னு சொல்லி தான் இந்த பாடுபடுறேன். இதை எல்லாம் தெரிஞ்சவங்க பார்த்து குறை சொல்கிறாங்க. குறை சொல்கிறதுக்கு எல்லாம் நிறைய பேர் வருவாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சது எல்லாருக்கும் போய் கிடைக்கணும். இதில் இவ்வளோ புதையல் இருக்குது, நாம் ஒண்டியாக அனுபவிக்கிறோமா, இது எல்லாரும் அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து கொடுக்குறேன். இந்த முறையெல்லாம் இருக்குதுன்னு எனக்கு அப்போல்லாம் தெரியாது. வயசு காலத்தெல்லாம் தெரிஞ்சிருந்தா எப்போவோ இந்த தொண்டை நான் செய்திருப்பேன். முப்பத்தேழு வருஷமாக எங்கள் அப்பா எதிரிலேயே பாடின்னு இருந்தது. அவரும் கேட்டு சலிச்சு போய் போய் அங்கே போய் பாடுப்போ அப்படின்னுட்டு இந்த உத்தியோகம் கொடுத்துட்டாரு.
அனுப்பிச்சு விட்டீங்களே,
இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க, என்னன்னே தெரிஞ்சிக்காம அங்கே போய் பாடுன்னு சொல்லிட்டு என்னை அடுத்த கிளாஸுக்கு தூக்கி போட்டார்.
அனுப்பி வச்சுக்கிறேன்.
அதனால் சிறு பிழைகள் இருந்தாலும் மன்னித்து இதையெல்லாம் பாடுங்க, கேளுங்க.
முன்னேறி
பிழை பார்க்குறது நம்ம வேலை இல்லை. நமக்கு தேவை தேவாரமும் திருவாசகமும். இன்றைக்கி நாம் திருவாசகத்தில் மாணிக்கவாசகர் அருளி செய்த திரு ஏசறவு
முப்பத்தெட்டு
திருச்சிற்றம்பலம் கொச்சகக் கலிப்பா. இரும்பு தரு மனத்தேனை ஈர்த்தீர்த்து என் என்புருக்கி கரும்பு தரு சுவை எனக்கு காட்டினை உன் கழல் இணைகள் ஒருங்கு தீரை உளவு சடை உடையானே நரிகளெல்லாம் பெருங்குதிரை ஆக்கிய ஆறு அன்றே உன் பேரருளே. பன்னார்ந்த மொழி மங்கை பங்கா நின் ஆளானார்க்கு உண்ணார்ந்த ஆரமுதே உடையானே அடியேனை மண்ணார்ந்த பிறப்பறுத்திட்டு ஆழ்வாய் நீ வாயென்ன கண்ணார உய்ந்தாறு அன்றே உன் கழல் கண்டே. ஆதமிலியான் பிறப்பு இறப்பு என்னும் அருநரகில் ஆர்த்தமரும் இன்றியே அழுந்து வேர்க்கு ஆ ஆ என்று ஓதம் மல்லி நஞ்சுண்ட உடையானே அடியேற்கு உன் பாதமலர் காட்டிய ஆறு அன்றே எம் பரம்பரனே. பச்சை தாளரவாட்டி படர்சடையாய் பாதமலர் உச்சத்தார் பெருமானே அடியேனை உய்ய கொண்டு எச்சத்தார் சிறு தெய்வம் ஏத்தாதே அச்சோ என் சித்தத்து ஆறு உய்ந்தவாறு அன்றே உன் திறம் நினைந்தே. கற்று அறியேன் கலை ஞானம் கசிந்துருகேன் ஆயிடினும் மற்ற அரியேன் பிற தெய்வம் வாக்கியலால் வார்கழல் வந்து உற்று இருமாந்திருந்தேன் எம்பெருமானே அடியேற்கு பொன் தவிசு நாய்க்கு இடும் ஆறு அன்றே நின் பொன்னருளே.
காசு
பஞ்சு ஆய அடிமடவார் கடை கண்ணால் இடர்பட்டு நஞ்சாய துயர் கூற நடுங்குவேன் நின்னருளால். உஞ்ஞேன் எம்பெருமானே உடையானே அடியேனை அஞ்சேல் என்று ஆண்டாறு அன்றே அம்பலத்தமுதே. என் பாலை பிறப்பறுத்து இங்கு இமையவர்க்கும் அரிய ஒண்ணா தென்பாலை திருப்பெருந்துறை உறையும் சிவபெருமான் அன்பால் நீ அகம் நகவே புகுந்தருளி ஆட்கொண்டது என்பாலே நோக்கிய ஆரே அன்றே எம்பெருமானே. மூத்தானே மூவாத முதலானே முடிவு இல்லா தானே பொருளானே உண்மையுமாய் இன்மையுமாய் பூத்தானே புகுந்து எங்கே புரள்வேனை கருணையினால் பேர்த்தேனி ஆண்டாறு அன்றே எம் பெருமானே.
மறுவினிய மலர் பாதம் மனத்தில் வளர்ந்து உள் உருக தெருவுதோறும் மிக அலறி சிவபெருமான் என்று ஏத்தி பருகிய நின் பரங்கருணை தடம் கடலில் படிவு அமாறு அருள் எனக்கிங்கு இடை மருதே இடம் கொண்ட அம்மானே. நானேயோ தவம் செய்தேன் சிவாய நம என பெற்றேன். நானேயோ தவம் செய்தேன் சிவாய நம என பெற்றேன். தேனாயின் அமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து எனது உள்ளம் புகுந்து அடியேற்கு அருள் செய்தான். ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒருத்து அன்றே வெறுத்திடவே தானே வந்தெனது உள்ளம் புகுந்து அடியேற்கு அருள் செய்தான். ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒருத்து அன்றே வெறுத்திடவே. திருச்சிற்றம்பலம். குதிரை குதிரை வாங்க அரிமர்த்தன பாண்டியன் அனுப்புனதை பன்னெண்டா பொற்காசுகளை எடுத்துக்கிட்டு போகிறாரு. போகிறவரை ஒரு வயசான முசி முதியவர் உக்காந்துக்கிட்டு கூப்பிட்றாரு, இங்கே வா இங்கே வான்னு. கூட வந்தவரும் சொல்கிறாரு, மந்திரியாரே நாம் வந்துக்கிற வேலை என்ன, பெருத்த பணம் கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறோம், இதெல்லாம் அங்கே போகக்கூடாது அப்படின்னுட்டு அவர் எவ்வளோ சொல்கிறாரு. இருந்தாலும் அவன் நினச்சிட்டா கூப்பிட்டா போவாது இருக்க முடியுமா? போவாத நீ மட்டும்தான் இருப்பியா? இருக்குதா முடியுமா? முடியாது. சொல்கிறார் பாருங்க, நான் என்ன தவம் செஞ்சேனோ இது மொத்த பாடல்களுமே அப்படியே வந்த பாடல். இதை அழாத கொண்டு வந்து சேர்த்தனே, அதே பெரிய விஷயம். நானேயோ தவம் செய்தேன் சிவாய நம என பெற்றேன். அவருக்கு இன்ன வரைக்கும் நீ ஆண்ட அனுபவிச்சதெல்லாம் போகிறோம், ஒன்றும் தேவையில்லை, நீ வாங்க அப்படின்னு கூப்பிட்டு ஈர்த்து என்னை ஆண்டு ஆட்கொண்டார்.
தீட்சை கொடுக்கிறார்.
எனக்கு எதுவும் வேணாம். நாம் ஒரு சொற்பொழிவில் கூட நான் கேட்டிருக்கேன், ஓம் நமச்சிவாயம்னு சொன்னோம்னா பஞ்சாட்சர மந்திரத்தை நாம் இல்லறத்தில் நமக்கு எல்லாமே வேணும்னு கேட்குறோம்.
திருவடி தீட்சை.
இதை நல்லா கவனிச்சுக்குங்க. ஓம் நமச்சிவாயம்னா எனக்கு வீட்டுக்கு தேவையானதும் ஓணும், நானும் நல்லா இருக்கணும், மற்றவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்கு நம்ம ஓம் நமச்சிவாயம்னு சொல்லணும். எனக்கு எதுவுமே வேணாம்ப்பா, நான் கட்டின துணியோடு இதை வந்துட்டேன், சிவாய நம வென பெற்றேன் அப்படின்னு சொல்கிறார்.
அப்படின்னு மாற்றி தலைவர்
எனக்கு எதுவும் தேவையில்லை, உன்னை பார்த்துட்டேன், சிவாய நம அப்படின்னு அவர் தீட்சை கொடுத்துட்டார்.
சிவாய நம.
சிவாய நம என பெற்றேன், தேனாய் இன் அமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான். எவ்வளோ ருசியை உணர்ந்திருக்கார் பாருங்க. தேனாய் அமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து எனது உள்ளம் புகுந்து அடியேற்க அருள் செய்தான்.
மாய்
இதை யாரும் மாற்றிலாம் பேச முடியாது. manikka vasagar இப்படி இருந்தார் அப்படி இருந்தார், நான் தான் அவருக்கு தீட்சை கொடுத்தேன்னு எவனும் சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. எவ்வளோ அழுத்தம் திருத்தமான ஒரே வரியில் செப் அப்படியே தங்கத்தகட்டில் எழுதி வச்சுருக்காங்க இந்த திருவாசகத்தை. நான் செப்பேடுன்ற தங்க தகட்டிலே எழுதி வச்சுருக்காங்க. தானே வந்து எனது உள்ளம் புகுந்து அடியேற்கு அருள் செய்தான், ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒருத்து அன்றே வெறுத்திடவே. அன்னைக்கே எல்லாத்தையும் விட்டு ஒழிச்சிட்டேன்.
இஷ்டம் வந்து போச்சு.
யாராவது விடுவாங்களா? அவர் வாழ்ந்த வாழ்க்கை என்ன, இருந்த இருப்பு என்ன, எவ்வளோ ஒரு சுகபோகம்,
பந்திரியா இருந்தது.
மந்திரியாக இருந்து எவ்வளோ பேர் அவர் அடிமை பண்ணியிருப்பார், எவ்வளோ பேரை மிரட்டி இருப்பார். ஒன்றுமில்லை, நாலு நாள் காசு இருந்தால் என்னென்ன ஆட்டம் போடுறோம். அன்னைக்கே நான் எல்லாத்தையும் வெறுத்துட்டேன்பான்ட்டார். உயிர் வாழ்க்கை ஒருத்து அன்றே வெறுத்துடுவேன். இந்த உயிர் எல்லாமே வாழ்க்கையை மொத்தமே சிவாய நன நம்ம வேண பெற்றேன், எல்லாத்தையும் நான் விட்டுட்டேன். எனக்கு நமச்சிவாயம்னு கேட்டு எனக்கு இங்கே ஒரு வீடு வேணும், அங்கே ஒரு பங்களா வேணும்னா நமக்கு அவர் வைக்கிறாரு கிடையாது, நாம தான் வைக்கிறோம். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு இந்த வீடு வாங்கி கொடுங்க, எனக்கு கார் வாங்கி கொடுங்க, என்னால் வாடகை கட்ட முடியல, எனக்கு வண்டி வேணும், என்னால் நடந்து போக முடியல அப்படின்னு கேட்குறோம். ஞான சம்பந்தருக்கு எதுவுமே கேட்காமையே கொடுத்தாரு. ஏன்னா அவருடைய பரந்த உள்ளத்தில் யாருக்கு என்ன செய்யணுன்றது எல்லாம் லிஸ்ட்டு வச்சுருக்காரு. நாம் என்ன கொடுக்குறோமோ அதானே கொடுப்பாரு. அவர் அன்றைக்கே ஈர்த்து என்னை ஆண்டு கொண்டான், இதுக்கப்புறம் நான் ஊன் ஆறும் உயிர் வாழ்க்கை ஒருத்து அன்றே வெறுத்திடவே, எல்லாத்தையும் நான் அன்றைக்கே விட்டுட்டேன்.
அன்றே வெறுத்திடுவேன்.
சிவாய நம வென்று நான் பெ பெற்ற உடனே எனக்கு எது மேலேயும் எனக்கு பற்று இல்லை அப்படின்றார்.
சிவாய நம.
நாம் ஆயிரம் ஆசைகளோட ஆயிரம் கனவுகளோட சிவபெருமானை சேவிக்கிறோம். நம்மளுடைய ஆசைகளையும் அவரும் நிறைவேற்றி வைக்கிறார். இதனால் இப்படி வருமா அப்படின்றார், சொல்லி தான் வர வைக்கிறார்.
அப்படின்னு சொல்லிடுறாரு.
நம்ம ஆசைப்படப்பட அது எல்லாத்துக்கும் காரணத்தை கொண் உண்டாக்கு. அந்த மாதிரி எல்லாத்தையும் ஆசைப்படும்போது நம்ம ஒன்று வேணும்னு ஆசைப்பட்டோம்னா அதுக்கான துன்பங்களை அனுபவிக்கிறோம். இதையெல்லாம் நான் கேட்டேன், எனக்கு இப்படி கொடுத்துட்டான் அப்படின்னா ஒன்று போனால் தான் ஒன்று கிடைக்கும். அது வலியை பொறுத்தாதான் அதுக்கான சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும். வலி இல்லாத வாழ்க்கை எங்கேயாவது இருக்குதா? எல்லாத்துக்குமே ஒரு வலியும் வேதனையும் இருக்குது. யாரையும் நான் அதை பற்றி நினைக்கல, அப்படியே வெறுத்துட்டேன். சிவபெருமானையே நினச்சிட்டேன். அவருக்கு அப்புறம் என்ன துயரங்குது, துன்பங்குது, அடுத்த வேலை கஞ்சிக்கு இல்லைன்னு எதையும் நினைக்கல. எதை பற்றியும் அவர் கவலைப்படலை. நம்ம இதெல்லாம் கவலைப்படுறோம். நம்ம கஷ்டங்கள் வந்தால் பொறுத்துக்க தான் வேணும். அந்த கஷ்டங்களையும் அவரும் கூட சேர்ந்து தான் நம்மளோட அனுபவிக்கிறார். நம்ம குழந்தை வருந்ததுன்னு ஏன்னா பார்த்துக்கின்னு சும்மா இருக்காரா? பட வேண்டியது தான். அதனால் சிவபெருமானை அனைவரும் முடிஞ்சவங்க சிவபூஜை பண்ணுங்க, முடியாதவங்க திருவாசகத்தை ஒரு நாளை போல ஒரு பாடலாவது படிங்க. படித்து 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 உங்களுடைய மனசுக்கும் எப்படி கொடுத்துருக்காரு பாருங்க.
சுத்தம்
இரும்பு தரு மனத்தேனை. என் மனசு இரும்பு மாதிரி இருந்தது.
இரும்பு
என்னுடைய மனசு இரும்பு மாதிரி இருந்த மனசை நான் இதை சொல்லாமல் மூடலான்னா எனக்கு புத்தி கொடுக்குறாரு. இவ்வளோ சொன்னேன்ல, நான் எப்படி இருந்த மனசை எப்படி நான் ஈர்த்தேன் பாரு அப்படின்னு. அந்த மாதிரி நம்ம ஒரு அடையணும்னு நினச்சோம்னா அந்த வைராகியத்தை இரும்பு தரு மனத்தேனை ஈர்த்து ஈர்த்து என் எறும்பு உருக்கி கரும்பு தரு சுவை எனக்கு காட்டினை உன் கழல் இணைகள். ஒருங்கு திரை உளவு சடை உடையானே நரிகளெல்லாம் பெரும் குதிரை ஆக்கி
எல்லாம் ஆக்கிய வார்த்தை
ஆக்கிய அன் ஆறு அன்றே உன் பேரருளே.
உன் பேருலே அப்பவே
எவ்வளோ ஒரு அன்னைக்கே உன்னுடைய பேரருள் எனக்கு ரொம்ப ஆச்சரியத்தை கொடுத்துருச்சு.
பேரருள் பார்த்துட்டு
ஏன்னா அவர் அப்படியா அந்த நரி எந்த நேரத்தில் என்ன செய்யும்னு தெரியாது, அந்த மாதிரி தந்திரம்.
ரொம்ப
அதையெல்லாம் மடக்கி ஒரு குதிரையாக்கி நாளைக்கு எவனாவது எல்லாம் தெரிஞ்ச இது த இது சும்மா இருந்தா அதனால தான் இதை இப்படி ஆக்கிட்டாருன்னு சொல்லுவாங்க.
எப்படி
எல்லாத்துக்குமே பொருள் பதிந்த விஷயங்கள் நிறைய இருக்குது.
நிறைய தேர்ந்தெடுத்தார்.
நாம் நிறைய ஆராய போனோம்னா அடடா என்னடா இதுன்னு இருக்கும். அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அப்படியெல்லாம் இருந்து அன்றைக்கே பார்த்துட்டேன் உன்னுடைய பேரருளை அப்படின்றாரு. அவர் நேரடியாக சிவபெருமானை கண்டவர், உணர்ந்தவர்,
கிணறு திருவடி தீட்சை பெற்றார்.
திருவடி தீட்சையும் பெற்றார், அவருடைய நயன தீட்சையும் பெற்றார்.
திருவடி
எல்லாமே அவர்கிட்ட இருந்து அவரு பெண்ணாகவும் சிவபெருமான் ஆணாகவும் இருந்து உருகி உருகி சிவபெருமான் சிவபெருமானை காதலிச்சார். அப்படி ஒரு மனிதருள் மாணிக்கம். அதனால தான் அவருக்கு மாணிக்க வாசகர்னு வச்சிருக்கிறாங்க. சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை.
அவரே வச்சுக்கிறாங்க.
அருமையான இந்த திருவாசகத்தை பாடுங்க, படிங்க, கேளுங்க.
சிவபெருமான் தானே வச்சாரு manikka vasagar.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.